இதெல்லாமே தெரியும். தெரிஞ்சும் இவங்க ஏன் வாங்குறாங்கன்னா, இந்த கூலி வாங்குறாங்கல்ல, அவங்க கிட்ட என்ன தன்மை இருக்கிறனால இவங்க கூலி வாங்குறாங்கன்னா, ஒரு மறுமையில கூலி அல்லாஹ் தருவாங்கிற நம்பிக்கை உண்மையிலுமே கிடையாது. அல்லாஹ் பல இடங்கள்ல சொல்றான், யார் ஈமான் கொண்டு சாலிகான் அமல் செய்யறாங்களோ அவங்களுக்கு மறுமையில கூலி தருவேங்கிறான். 10வது 4வது வசனம் பல இடங்களை கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட இடங்களை பார்க்க முடிஞ்சுது. அப்ப அல்லாஹ் கூலி தருவான், நான் கூலி தரேன், இந்த இபாதத்துக்கு நான் கூலி தரேன் அப்படின்னு சொல்லியும் இங்க மனுஷங்கிட்ட கூலி வாங்குறாங்கன்னா அல்லாஹ் மேல நம்பிக்கை இருக்கா அவங்களுக்கு? மறுமை மேல நம்பிக்கை இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு நல்ல பணக்காரர், அவர் ஒரு வேலையை நம்மகிட்ட சொல்றாரு, இந்த வேலையை நீங்க செய்யுங்க பாய், கூலி நான் தரேன் அப்படிங்கிறாரு. அப்ப அந்த வேலையை நம்ம செஞ்சு முடிக்கிறோம். இடையில ஒருத்தர் அந்த வேலைக்கு கூலி தந்து நம்ம வாங்குவோமா? வாங்க மாட்டோம். நமக்கு ஒரு சொல்லி இருக்கிறாருங்க, அவர் தருவாருங்க அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம எப்ப வாங்குவோம்? திருட்டுத்தனமா அவருக்கு தெரியாம நம்ம வாங்குவோம். அப்ப அல்லாஹ்வுடைய பார்வை மறைஞ்சிருவோம் நினைச்சுதான் அவங்க வாங்குறாங்க. அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு எந்த மதிப்புமே கிடையாது. அப்ப அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு மதிப்பு இருந்ததுன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இத்தனை ஹதீஸ்கள் இருக்கு, இறை தூதருடைய வழிமுறையும் இருக்குன்னு எடுத்துக்காட்டும் என்ன பண்ணுவாங்க? உள்ளுக்குள்ள அச்சம் வரும், இவ்வளவு நாள் நம்ம வந்து தப்பா இருந்துட்டோமே, இவ்வளவு நாள் நம்ம அறியாம இருந்துட்டோமே, அப்ப இந்த கூலிங்கிறது பிரம்மாண்டமான கூலியாச்சு, இதுக்கு கூலி அல்லாஹ்வை தவிர யாரும் தர முடியாது. பிரம்மாண்டமான விஷயம் இது, இறை தூதர்கள் செஞ்ச வேலை இது. இந்த வேலைக்கு கூலி மனிதர்களால் தரவே முடியாது. அதனால அல்லாஹ் நான் தரேன் அப்படிங்கிறான். இப்ப நோன்பு வச்சுட்டு யாராச்சும் கூலி வாங்கிடுவோம் மனுஷன் கேட்டுருவோமா? தொழுதுட்டு நான் தொழுகிறேங்க, அது இமாமுக்கு கேட்டுட்டு இருக்கேன், அது தனியா பார்ப்போம். இப்ப என்ன நோன்பு வச்சுட்டு நான் நோன்பு வச்சிருக்கிறேங்க, எனக்கு கூலி கொடுன்னு கேட்டா அவன் என்ன நினைப்போம்? ஹஜ்ஜு செஞ்சுட்டேங்க, ஹஜ்ஜு செஞ்ச எனக்கு கூலி கொடுங்க அப்படி கூலி கேட்டா எப்படி இருக்கும்? ஆனா இந்த மாதிரியான நிலைப்பாட்டுக்கு ஏன் வராங்கன்னா, இவங்களுக்கு மறுமை சிந்தனையோ அல்லாஹ் நமக்கு கூலி தருவான் அப்படிங்கிற சிந்தனையோ அணு அளவும் கிடையாது. இதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட். ஏன்னு கேட்டீங்கன்னா, மறுமை சிந்தனை இருந்ததுன்னா அப்படி விலகிக்குவாங்க. அப்ப விலகுகள் இல்லை அப்படிங்கும் போது இவங்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க துனியா தான். இதை நபி சொல்லும் போது இந்த பொற்காசு, வெள்ளிக்காசு, அந்த ஆடம்பரமான ஆடை, ஆடம்பரமான கம்பளி, இதுக்கெல்லாம் அடிமையாகி விட்டவன் துர்பாக்கியசாலி அப்படிங்கிறாங்க. இவன் கொடுத்தால் திருப்தி படுவான், இல்லைன்னா அதிருப்தியா இருப்பாங்கிறாங்க. இப்ப வந்து மார்க்க பணி செய்யற சொல்றாங்க, இமாம்களாக இருக்கட்டும், தாயிக்களாகட்டும், யாரா இருக்கட்டும். அப்ப இவங்களுக்கு இமாமத்து ஒருத்தர் பண்றாரு, ஒருத்தர் ஒரு மாசமும் கடுமையா தெருமுனை பிரச்சாரம், பொதுக்கூட்டம் எல்லாம் பேசுறாரு, கூலி தெரியல. இப்ப என்ன பண்ணுவாரு இவரு? இவருடைய நோக்கம் என்ன? ஒரு மாசம் ஆச்சு பாப்பாரு, 35 நாள் ஆச்சு பாப்பாரு, கேட்காரு, நச்சரிக்க ஆரம்பிப்பாரு. இல்லைம்மா அல்லாவுக்காக செய்யுங்க அப்படின்னா, அல்லாவுக்காக எங்க செய்யறது? பணத்துக்காக தான். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், ஓப்பனாவே சொல்லுவாங்க, நான் பணத்துக்காக தான் செய்யறோம்னு சொல்லி. அப்ப வந்து இவங்க வந்து துர்பாக்கியசாலி யாரு இவங்க?
பணத்துக்கு அடிமையானவங்க. இப்ப பணத்துக்கு அடிமையானவங்க அப்படிங்கறத வந்து குர்ஆன்ல இருந்தும் ஹதீஸ்ல இருந்தும் நிரூபணமான உண்மை. அப்ப இவங்க சொல்லுவாங்க, உதாரணத்துக்கு டிஎன்டிஜே ஆகட்டும் மற்ற சிலங்களாகட்டும் ஒருத்தர் விமர்சனம் பண்ணிக்குவாங்க. யார் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதும் கிடையாது. இப்ப விமர்சனம் பண்ணும்போது அந்த ஏகத்துவம் பத்திரிகையில சலஃபுகளை பத்தி இவங்க சொல்லுவாங்க, அரபிகளோட சல்லி காசுகளுக்காக பிரச்சாரம் பண்றாங்கன்னு. நீ எதுக்குப்பா பண்ற? இந்திய நாட்டுடைய சல்லி காசு நீயும் பண்ற, அரபுகளுடைய சல்லி காசு பண்றது உண்மை, அதுல மாற்று கருத்து இல்ல. அதான் சலஃபிகளை பொறுத்த வரைக்கும் காசு கொளுத்து கிடக்குது, 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க மாசத்துக்கு. அது வந்தா அவங்களும் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இப்ப நீங்களும் சும்மா பண்றீங்களா? அவன் 1 லட்சம் வாங்கினா நீ உள்நாட்டுல இருந்து 30,000 40,000 வாங்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப அதனால யாருமே காசு இல்லாமல பண்றதில்லை. அப்ப காசுக்காக பண்ணக்கூடாது, மார்க்கத்தை விற்க கூடாது, அல்லாவுக்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது இவங்களுடைய வார்த்தைகள் அடுத்து என்ன வருது? காசு வாங்கல நான் கல்லு மண்ணு சாப்பிடுவோமா? இதில் நேரம் எங்கிட்ட ஒருத்தர் கேட்டவர் தான், நேரா ஒருத்தர் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வருவார், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் கேட்டாரு, பேர் வேண்டாம், ஒருத்தர் கேட்டார் அவர். அப்ப இந்த மாதிரி கோயம்புத்தூர் தாவாவுக்கு வருவாரு, வரும்போது நம்ம சொல்லும் போது இந்த மேட்டர்லாம் ஆரம்பம் நல்லா உதவி கொண்டு நான் 2000 கூலி வாங்கக்கூடாதுங்கிற அந்த கருத்துல இருக்கிறோம். ஹதீஸ்ல பார்த்தோம், அதுல இருந்து நாம வந்து கூலி வாங்கக்கூடாதுங்கிற பிரச்சாரம் பண்றோம். அப்ப அந்த நேரத்துல நம்ம சொல்லும் போது அவர் சொல்றாரு, கூலி கொடுக்கலைன்னா கல்லு மண்ணா சாப்பிடும் அப்படின்னு சொல்லி. இது யார் கேட்பாங்க? மறுமை நம்பாதான் கேட்பான். இந்த ஹதீஸ்கள் எல்லாம் ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்டது யாருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுக்கு. அவங்க கேட்டாங்களா அந்த கேள்வியை? நாங்க வந்து மார்க்கத்தின் பேரால் சம்பாதிக்கலன்னா கல்லையும் மண்ணையுமா சாப்பிட முடிஞ்சு அவங்க கேட்டாங்களா? அவங்க கேட்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க குர்ஆனை ஓதுனது மறுமையில நன்மை அடையணும் அப்படிங்கறது குறிக்கோளா வச்சுதான் குர்ஆனை ஓதுனாங்க. அதனால அவங்க இந்த கேள்வி யாருமே கேட்கல. இந்த கேள்வியை சர்வசாதாரணமா நேத்து ஒரு வீடியோ நான் பார்த்துட்டு அப்போ ஒருத்தர் சொல்றாரு, என்ன சொல்ற, இந்த மாதிரி வந்து கூலி கொடுக்கலன்னா அவன் போயிருவான், அவன் கூலி கொடு நான் எதுக்கு வந்து இந்த வேலையை செய்யணும்னு சொல்லி போயிருவான். ஓப்பனா சொல்றாரு. தமிழகத்துல மிகச்சிறந்த ஆலிம்னு கருதப்படக்கூடிய ஒருத்தர் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து கூலி கொடுக்கலினா கூலி வாங்கக்கூடாதுன்னு அவர் நிலைப்பாடு. அவருடைய புக்ல இருந்தா சில குறிப்புகள் நம்ம சொல்றோம், நாம வந்து அவருடைய புக்ல இருந்தா சொல்றோம். அப்ப என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சொல்றாரு, கூலி கொடுக்கலினா இந்த வேலையை நான் எதுக்கு செய்யணும், நான் சம்பாதிக்கிற வேலை இருக்குல்ல, நான் அதுக்கு பார்த்துட்டு போயிடுறேன்னு சொல்லி போயிடுவாங்கிறாங்க. அப்ப அல்லாவுக்காக ஓதக்கூடிய தன்மை இங்க என்னாச்சு? அப்ப அல்லாவுக்காக ஓதக்கூடிய தன்மை இல்லாதனாலதான் கல்லையும் மண்ணையும் சாப்பிடணுமான்னு சொல்லி கேட்கறாங்க. தாவா செஞ்சு கல்லையும் மண்ணையும் சாப்பிடுறது ஒரு கால் இருந்ததுன்னா நபி ஸல்லல்லாஹு சாப்பிடணும், அதை நாமளும் சாப்பிடணும். அப்படி நபி ஸல்லல்லாஹு அப்படி சாப்பிடல. நபி ஸல்லல்லாஹு மெத்தேடு வேற, இவங்க போற மெத்தேடு வேற. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி சொல்லும் போது அல்லாஹ்வின் தூதரே அழகிய முன்மாதிரி பேசுறோமா இல்லையா? அதுக்கு வந்து மாநாடுகள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த தூதரிடம் அழகிய முன்மாதிரி இருக்குன்னு முகமது ரசூலுல்லாஹ் மாநாடு போட்டுனாங்க. நல்ல விஷயம் தான், போட்டும், செய்தியில கொண்டு போகட்டும். அதே நேரத்துல ஒவ்வொரு விஷயத்துக்கும் முன்மாதிரி இருக்கா இல்லையா? அதை நாம ஒத்துக்கணுமா இல்லையா? அப்ப இந்த கூலி விஷயத்துல ஏன் பார்க்க கூடாது? அப்ப நமக்கு சாதகமா இருந்தா நம்ம எடுத்துக்கிறது, பாதகமா இருந்தா கண்டுக்காம விட்டுறது. அந்த பாதகமா இருக்கிற விஷயத்தை யாராச்சும் பேசுனாங்கன்னா இவங்க வந்து இஸ்லாத்துக்கு எதிராகவே பேசிட்டாங்கிற மாதிரி வந்து அவதூறு கற்பிச்சு விட்டுறது. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அல்லாஹ்வின் தூதரை முன்மாதிரி சொல்றோம் இல்ல. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர்.